இந்த மாடல் செயின் தான் நிறைய பேர் கேட்டிருந்தீங்க. வெள்ளியிலேயே கோல்டு பாலிஷ் பண்ண கொடி செயின் தான் அந்த செயின். இருபத்தி நாலு இன்ச்சு வருது. ரேட்டு வந்து ஆறாயிரத்தி ஐநூறுரூவா வருது. இந்த வாட்ஸ்அப் நம்பர் தொடர்பு கொள்ளுங்கள். இல்லை கடைக்கு டேரெக்டாக வரணும்னா கவின் வெள்ளிக்கடை, மதுரை ஒத்த கடையில் இருக்குது. இந்த வெள்ளி செயினால் உங்களுக்கு வந்து டெய்லி யூஸ் பண்ணிக்கலாம். வெள்ளி செயின் மேலேயே கோல்டு பாலிஷ் பண்ண செயின் இந்த செயின். இது வந்து ஒரு எட்டு மாதத்துக்கு ஒரு தடவை பாலிஷ் பண்ணிங்கன்னா அது வாட்டுக்கு லைஃப் டைம் நீங்கள் வாட்டு போட்டுக்கலாம். பாலிஷ் போனாலும் வெள்ளி கலர் தான் வருமே தவிர கருக்காது. அதே மாதிரி ஃபீச்சர் எப்போ கொடுத்தாலும் வெள்ளி இருக்கனால வெள்ளியோட ரேட்டு அப்படியே அன்றைக்கி ரேட்டுக்கு எடுத்துக்குவோம். கேஷ் ஆனாலும் மாற்றிக்கலாம், எக்ஸ்சேஞ்சினாலும் மாற்றிக்கலாம். கவரிங் மாதிரி உங்களுக்கு தூக்கி போடக்கூடிய பொருள் இருக்காது. இந்த செயின் இப்போ வந்து பார்த்தீங்கன்னா இருபத்தி நாலு இன்ச்சில் முப்பது இன்ச்சில் ரெடியாக இருக்குது. வேணும்னா நம்ம கடைக்கு வந்து டேரெக்டாக வந்து வாங்கிக்கலாம். கடை அட்ரஸ் கவின் வெள்ளிக்கடை, ஒய் ஒத்தக்கடை, மதுரை. கீழே இருக்க வாட்ஸ்அப் நம்பரை தொடர்பு கொள்ளுங்கள். ஆன்லைன் சர்வீஸ் அவைலபிளாக இருக்குது. Thank.